அனைவருக்கும் வணக்கம். நம்ம வேலூர் மாவட்டத்தில் புத்தக திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட பத்து நாள் இந்த புத்தக திருவிழா வந்து நடக்குது. ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அரசு சார்பாக. நீங்கள் எல்லாம் போய் பாருங்கள். தமிழ்நாடு முழுக்கிறது ரொம்ப முன்னணி பதிப்பகங்கள்லாம் இந்த புத்தக திருவிழாவில் வந்து நிறைய பங்கேற்றிருக்காங்க. அரங்குகள் வச்சுருக்காங்க. பல அரங்குகள் இருக்குது. கலை, இலக்கியம், மருத்துவம், ஆன்மீகம், அதே சமயத்தில் அரசியல், வரலாறு போன்ற எல்லா துறை சார்ந்த நூல்களும் இதில் வந்து கிடைக்கும். ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பாருங்கள். சமீ சமீபத்தில் நவம்பர் மாதத்தில் ஒரு புத்தகம் வந்து வெளியிட்டோம். அந்த தேநீர் பதிப்பகம் சார்பாக சித்தாவரம் அப்படின்ற ஒரு நூல் வந்து நான் எழுதின நூல் வெளியிட்டோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு பிரதிகள் இது வரைக்கும் விற்றுருக்கு. ரொம்ப சிறப்பாக அந்த புத்தகம் மக்கள் மத்தியில் போயிட்டுருக்கு. நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க தேநீர் பதிப்பகம் அரங்கு எண் ஐம்பத்தைந்தில் அந்த புத்தகம் கிடைக்கும். மனநலம் சார்ந்து, உடல்நலம் சார்ந்து, சித்த மருத்துவத்தில் எப்படி நோயை அணுகிறோம், நாடி பார்த்து எப்படி ஒரு நோயை வந்து கணிக்கிறோம், அந்த நோயை எப்படி குணப்படுத்தலாம் சித்த மருத்துவத்தால் அப்படின்றது அந்த புத்தகம் வந்து உங்களோட பேசும். வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பாருங்கள். தேநீர் பதிப்பகம், அரங்கு எண் ஐம்பத்தைந்து.